இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
சின்ன வயசுலேயே வந்து எல்லாரோட எல்லாருமே நடிப்பில் வந்து ஆழ்த்திருக்கீங்க. எங்கள் ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே நீங்கள் மிஸ் ஆனது வந்து நிறைய பேருக்கு ஃபீலிங்காக இருக்கும். எங்கே போனார் இவருன்னு. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த இடைப்பட்ட காலத்தில்? ஏன் இந்த சினிமா விட்டு விலகி இருந்தீங்க சார்?
நான் விலகலை. சிவாஜி சார் கூட பத்து படம் பண்ணியிருக்கேன்.
ஆ
kamal சார் கூட அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். விஜயகாந்தன் கூட எட்டு படம் பண்ணியிருக்கேன். ராமநாதன் கூட அஞ்சு படம், பாண்டியராஜன் கூட அஞ்சு படம், bhagyaraj சார் கூட அஞ்சு படம். இப்படியே போனால் கணக்கில் இருக்காது.
bhagyaraj சாரோட பண்ண அந்த ஒரு படமே அதுவே நூறு படத்துக்கு சமம். அந்த ஏழு நாட்கள் படம் வந்துட்டு உங்கள் கேரக்டர் அவரு ஹீரோ, ஆனால் அவருக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாங்க.
தல்லல்லே தாலாலே.
நான் பாடுறேங்க. ரூபத்தரா மஸ்தானா
எங்கன ஹிந்திக்கு போய்.
காப்பி அடிச்சுட்டு வந்து போய் சொல்ல வாத்தியாரே.
ஒன்று ரெண்டு வெற்றி கிடைச்சாலே இன்னைக்கு செட்டில் ஆயிடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஏழு கோடி எட்டு கோடின்னு இவ்வளோ படங்கள் நடிச்சு நம்மளுக்கு சினிமா நம்மளை விட்டுருச்சே, நம்மளால நீங்கள் சொன்ன மாதிரி செட்டில் ஆக முடியலன்னு எனக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்க.
ஆ நான் ஃபீலிங்கே கிடையாது. கிடைச்சது பெருமையாக நினைக்கிறேன். அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் ஐநூறுரூவாயா இருந்தாலும் ஐயாயிரம் கோடியாக இருந்தாலும் கோடியை பற்றி பேசுறதுக்கு தெருக்கோடிக்கு வைக்கல. என்ன பண்ணுறது சூழ்நிலை. எந்த நடிகர்கிட்டையும் உதவி போய் கேட்டதே இல்லை.
ஆமா, நீ யாரையா லவ் பண்றியா?
நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth.
samsaram adhu minsaramum ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு கேரக்டர். நீங்கள் படிச்சுட்டே இருக்கான், அது காமெடியாக இருக்கும்.
படிக்கிறான் படிக்கிறான்
ஆனால் பாஸ் ஆன உடனே சீரியஸ்னஸ் மொத்தமாக வந்துடும்.
ஆமாம், அந்த அதில் visu சாரை பற்றி பாராட்டலாம். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் கொடுப்பார். எனக்கே ஒரு பாட்டு அமைச்சிட்டாரு.
பரீட்சை முடிவு என்னாச்சுன்னு கேக்குறா.
Result pass.
சூர்யாவுக்கு பேக்ரவுண்ட் இருக்குன்னா சிவகுமார் இருக்கார்.
ஆமாம்.
இப்போ விஜயகுமாருக்கு பேக்ரவுண்ட்னா அருண்குமார் இருக்கார். இப்போ பாரதிராஜா பேக்ரவுண்ட் எங்கப்பா டைரக்டர் இல்லை, தயாரிப்பாளர் இல்லை, நடிகர் இல்லை. நானே ஒரு
இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம ஷோவில் நம்ம யார் கூட பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருக்கோம். நம்ம எல்லாருக்கும் அந்த டைமில் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். இப்போ வந்து ரீசெண்டாக நம்ம நம்ம வந்து இவரை பார்க்க முடியல. பட் இவரோட படங்கள் மூலிமா நம்ம வந்து இவரை ரசிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அன்றைய மாஸ்டர் இன்றைய மிஸ்டர் நம்ம khaja sheriff sir கூட நம்ம இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப முக்கியம். அதை விட தமிழ் ரசிக பெருமக்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமா சார்,
உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, பதில் தயார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
சூப்பர் சார். சார் நானும் ரெடி சார். பயங்கர எனர்ஜியில் இருக்காரு சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய வெற்றி, நிறைய படங்கள் நாங்கள் உங்களை பார்த்துருக்கோம். சின்ன வயசுலேயே வந்து எல்லாரோட எல்லாருமே நடிப்பில் வந்து ஆழ்த்திருக்கீங்க. அதுக்கப்புறமா வந்து தொடர்ந்து நாங்கள் நிறைய படங்களை பார்த்துட்டு இருப்போம்னு நினச்சோம். இது எங்கள் ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே நீங்கள் மிஸ் ஆனது வந்து நிறைய பேருக்கு ஃபீலிங்காக இருக்கும். எங்கே போனார் இவருன்னு. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த இடைப்பட்ட காலத்தில்? ஏன் இந்த சினிமா விட்டு விலகி இருந்தீங்க சார்?
நான் விலகலை, ஃபேமிலி ஆகிட்டேன்.
ஓகே
மனைவி, மக்கள், பசங்க, குழந்தை குட்டிகள், படிப்பு, அந்த இதில் இன்வால்வ் ஆகிட்டேன்.
ஓகே
இடையில இந்த கலை நிகழ்ச்சி ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
கோயில் நிகழ்ச்சி, கல்யாண நிகழ்ச்சி, இந்த பர்த்டே பார்ட்டி, ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் அதில் ஒரு பத்து வருஷம் ஓட்டிட்டேன்.
ஓகே.
அது சீசன். கொரோனாவுக்கு அப்புறம் இல்லை, அந்த லைசன்ஸ் கிடைக்கல.
ஓகே.
இப்போ மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ரெண்டு படம் மூணு படம் நடிக்கிறேன். ஒரு சீரியல் கூட பண்ண போகிறேன்.
சூப்பர்.
மக்கள் ஆதரவோட உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி பல சேனலில் ஆரம்பித்து எங்களை மாதிரி நலிந்து போன கலைஞர்களுக்கு ஒரு லைஃப் கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த இடைப்பட்ட காலத்தில் கலை நிகழ்ச்சிகள் அப்புறம் இந்த ப்ரோக்ராம்ஸ்லாம் சொன்னீங்க, அதை தாண்டி வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா சார்?
வேறு வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. நடிப்பு தெரியும், டான்ஸ் தெரியும், ஆடல் பாடல் அது தெரியும்.
சினிமா மட்டும்தான். ஓகே,
எனக்கு சொந்த வீடு இருக்குது, வாடகை வருது, அதில் லைஃப் ஓடுது.
சூப்பர் சார். உங்கள் ஊர் வந்து ராமநாதபுரம் பக்கம், ராம ராமநாதபுரம் பக்கத்தில் கீழக்கரை, அங்கேருந்து வந்திருக்கீங்க. அந்த மாவட்டத்துலேருந்து வந்து நிறைய நல்ல நடிகர்கள் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம தமிழ் சினிமா கொடுத்துருக்காங்க. kamal சார், விக்ரம் சார், ராஜ்கிரண் எல்லாரும் அங்கே தான் வந்திருக்காங்க. அந்த ஊர்லேருந்து தான் நீங்களும் வந்தீங்க. சினிமா மேலே அந்த ஆர்வம் எப்படி வந்தது? இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சது சார்?
இது ஆர்வமே இல்லை. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன் ஒரு அரசாங்க பள்ளியில்.
ஓகே.
மற்றவங்க மாதிரி நான் சர்ச்சி பார்க்கில் படித்தேன், ஜான் டம் டமஸ்கோவில் படித்தேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். உண்மையை சொல்லுவேன். கார்பரேஷன் மாநகராட்சி பள்ளி ராம்சேட்டர் பக்கத்தில் ஏழாவது படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ நான் கொஞ்சம் அழகாக இருப்பேன். இப்போ கொஞ்சம் வயசாகிடுச்சு.
இப்பயும் கலராக அழகாக தான் சார் இருக்கீங்க.
ஒரு மனிதனுக்கு கலர் முக்கியம் இல்லை, நல்ல மனது தான் முக்கியம்.
பஞ்சர் அழகாக வச்சிருக்காரு.
இல்லை ஃபேக்ட், நான் ஜோக்ஸ் ரியலி இங்கிலீஷ்லாம் பேசுவேன்.
ஓகே
லிட்டில் லிட்டில் rajinikanth ஐயா சொன்ன மாதிரி.
ஓகே.
நான் குண்டா உம்முன்னு இருப்பேன்.
ஓகே.
ஒரு மலையாள ப்ரொடியூசர் வந்து நடிக்க வரீங்களா தம்பின்னாரு. எனக்கு தெரியாது, நான் ஸ்கூலுக்கு போயிருக்கேன். இல்லை இல்லை அப்பா கிட்டே கேட்டுக்கிறேன். எங்கள் சூழ்நிலைகள் கொஞ்சம் ஏழ்மையான சூழ்நிலை.
ம்.
சரி பையன் போனால் காசு வருமே நடித்தா அப்படின்ட்டு எங்கள் தகப்பனார் நடிக்க ஆரம்பிட்டார். புதிய வார்ப்புகள் படம், ரத்தி ரத்தியோட தம்பி, இந்த வான் மேகங்களைன்னு பாட்டு வரும்.
ஃபஸ்ட்டு படம்.
அதில் வந்து bhagyaraj சார் வந்து அந்த கர்ச்சிப்பை பஸ்ஸில் தூக்கி போடுவார்.
ஆமாம்.
அதை பிடிச்சிட்டு வரும்போது என் கையை பிடிச்சிட்டு வருவாங்க எங்கள் அக்கா ரத்தி அக்கினி கோத்திரின்னு.
ரதி. ஆமாம்.
அந்த படத்துக்கு அப்புறம் சுவர்லா சித்திரங்கள், டைலர் கடையில் அந்த பாபின் பேரிச்சம்பழத்தை போட்டு, அதுதான் செம்ம காமெடி.
ஆ
அது மக்கள் நினைக்க மறக்க மாட்டாங்க.
ஆமாம், அந்த படம் மறக்கவே முடியாது.
குருநாதருக்கே தெரியாமல் பெ திருட்டு பித்தனமாக ஒரு சீனை போட்டு அவர் திரட்டி விட்டுருவார் அடித்து. ஏன்னா பயிற்சி வச்சு இது பண்ணுறாரு. அவர் எதிரில் பூணு குதி
அதாவது நைஸாக பிடிச்சிட்டு இருந்தது, அவர் வரும்போது தைரியமாகவே பிடிச்சி.
அவர் நேர வழியை போடுவார். டேய் டேய் நீங்களாம் விளங்கவே மாட்டாடா அப்படிம்பார். அப்புறம் குருட்டு கண்ணுக்கு கோணக்கண்ணு எவ்வளோ பரவாயில்லையாம்மா, அடின்னு அடி ஓடி வர போயிடுவார். அப்புறம் வடிவேலு, ஜனகராஜ், எல்லா காமெடி நடிகர் கூட நடிச்சிருக்கேன். ஹீரோக்கள் கூட Rajinikanth sir,
Kamal sir,
Kamal sir, Sivaji sir, Vijayakanth அண்ணன், மைக் மோகன், முரளி, சத்யராஜ், சரத்குமார்.
ஆ
நான் நடிக்காதது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா கூட மட்டும்தான்.
புதிய வார்ப்புகள் படம் பற்றி சொன்னீங்க. புதிய வார்ப்புகள் படம் வந்து உங்களுக்கு மட்டும் டெபியூ இல்லை, அந்த படம் தான் வந்துட்டு bhagyaraj சார் அறிமுகமானார்.
அந்த bhagyaraj சாரை பற்றி இப்போ சொல்லணும்னா, அந்த படத்தில் வந்து கதாநாயகன் bhagyaraj sir இல்லை.
ஸோ ம் ஓகே.
யூ யூஎன் கண்ணன்னு அந்த இந்தியா டிவி இருக்குல்ல, டா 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 தூர்தர்ஷன், அதில் வந்து எட்டு மணிக்கு நியூஸ் வாசிப்பார் யூஎன் கண்ணன்.
ஆ ஆமாம். ஓகே.
அவர் தான் அந்த நடிக்கும்போது வந்து டைலாக் வரல. இந்த இப்போ நம்ம கேட்குறீங்க உடனே சொல்கிறோம், இந்த கிளாப்னு ஒன்று அடிப்பாங்க, White one take one டக் அடிச்சுன்னு டைலாக் வராது.
ஆமாம் ஆமாம், board. ஓகே.
உடனே பாரதி சார் டென்ஷனானவர், என் குருநாதர் அவர்.
ஆ
bhagyaraj எனக்கு லைஃபு கொடுத்தாரு. ஆனால் அறிமுகப்படுத்துறவங்க தானே குருநாதர்.
ஆமாம்
இந்த மண்ணை மலையாக்கலாங்கிற ஒரு எண்ணம் ஒரு டைரக்டர் இயக்குனருக்கு தான் வரும், சாதாரண ஆளுக்கு வராது.
ஆமாம்,
வரும், கொஞ்சம் லேட்டாக வரும். அந்த கிரியேட்டிங் பிரெயின். இப்போ bhagyaraj சார் அந்த நாங்கள் படத்தில் ரெண்டு டைலாக் சொல்லுவார், நான் கிரியேட் பண்ணி நாலு டைலாக் சொல்லுவேன், அது ஹிட்டு.
டைரக்டருக்கு தான். ஆமாம்,
இதில் பெருமையாக சொல்லலை, ஒரு உருவாக்குதல் தன்மையை உருவாக்குறது தான் டைரக்டருங்க. மனிதர்கள் நல்ல.
கரெக்ட்.
உடனே bhagyaraj சாரை கூப்பிட்டாங்க, பேசிட்டே கேட்டு நீ நீ தான் அன்றைக்கி இதை டைரக்டர் டைலாக் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க டைரக்டர் ஆகிட்டார் bhagyaraj Sir.
okay. அவருக்கு வரலன்னு சொல்லிட்டு bhagyaraj சாருக்கு. ஸோ ரெண்டு பேருக்குமே அது அமைஞ்சிருக்கு.
ஆ
உங்களுக்குமே சினிமா தேடி வந்திருக்கு, அவருக்கும் அந்த நேரம் அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
இல்லை, நான் என்னை தேடி வரல, நான் தேடி போனேன்.
இல்லை முதல்ல சொல்கிறேன், நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது உங்களை நடிக்க கூப்பிட்டு வந்தாங்களே.
ஆ இவங்க கூப்பிட்டாங்களே. அப்புறம் அந்த படத்தில் ஒரு கதாநாயகி மாதிரி ஒருத்தர் வந்தாங்க, அவங்ககிட்ட சான்ஸ் சொல்லுங்கள், நம்ம ஃபேமிலி கொஞ்சம் ஃபைனான்ஸில் பேக்வேர்டு ஆகுது அப்படின்னு ஒன்று.
ம்
சரின்னு பாரதி ராஜா சாருக்கு ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டு, நான் சிவாஜி ரசிகர், மனோகரா, பராசக்தி, சாம்ராட் பசங்கள்லாம் பேசணுன்னே பத்து பசங்க நிற்கிறாங்க.
ஓகே,
என்ன ஓகே இந்த பையனை கூப்பிட்டு வா அப்படின்ட்டு. நான் நடித்த ஒரு முந்நூறு படம்னா இரநூறு படம் நல்லா ஓடிடுது.
கண்டிப்பாக சார்.
ரஜினி சார் கூட ஆறிலிருந்து அறுபது வரை
ஆ கிட்டத்தட்ட எட்டு படம் பண்ணியிருக்கீங்களா?
யார் எட்டு படம் பண்ணியிருக்கேன்.
ரஜினி சார் கூட எட்டு படம் பண்ணியிருக்கீங்க.
சிவாஜி சார் கூட பத்து படம் பண்ணியிருக்கேன்.
ஆ
kamal சார் கூட அஞ்சு படம் பண்ணியிருக்கேன். விஜயகாந்தன் கூட எட்டு படம் பண்ணியிருக்கேன். ராமராஜன் கூட அஞ்சு படம், பழனிராஜன் கூட அஞ்சு படம், bhagyaraj சார் கூட அஞ்சு படம். இப்படியே போனால் கணக்கில் இருக்காது.
bhagyaraj சாரோட பண்ண அந்த ஒரு படமே அதுவே நூறு படத்துக்கு சமம். antha seven naatkal படம் வந்துட்டு உங்கள் கேரக்டர் அவரு ஹீரோ, ஆனால் அவருக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாங்க.
இல்லை, இந்த மாதிரி ஒரு டைரக்டரு எந்த டைரக்டரும் மற்றவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பண்ண மாட்டாங்க.
ஓ
இதில் பாராட்ட வேண்டியது நம்ம தலைவர் தான், bhagyaraj சார் தான்.
டைரக்டர் கண்டிப்பாக
காமெடியாக இருப்பார் எப்போவுமே, நேச்சுரல். இந்த கோபம் வராது. இதுக்கு bhagyaraj சாருக்கு அப்படியே ஆப்போசிட்டு பாரதி ராஜா சார்.
சார்.
டாய் ஹாய் ஹாய் என்ன மட்டும் ஏன் காஜாவா அப்படிம்பார்.
சார், இப்போது நிறைய ஆக்டர்ஸ்க்கு வந்துட்டு அந்த அந்த சின்ன டேரக்டர்கிட்ட முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் பெரிய டேரக்டர்கிட்ட நடிக்கணுங்கிற ஆசை இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லா பெரிய டேரக்டரோட ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போது நீங்கள் சொல்ல மாதிரி பார்த்தா Bhagyaraj sir, Bharathi Raja sir, Balu Mahendra sir கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
மகேந்திரன் சார், உதிரி பூக்கள், அழகிய கண்ணே உறவு, இன்றைக்கி காலர் டோனில் செல்ஃபோனில் அந்த பாட்டு வச்சுருக்காங்க.
மகேந்திரன் சார், ஆ உதிரி பூக்கள் ஒர்க்.
அதே மாதிரி ரஜினி சார் காளி படத்தில் இந்த பக்கம் தோளில் நான் இருப்பேன், இந்த பக்கம் அனுதா அனுராதா ஸ்ரீராம், அடியாடு பூங்கடியே விளை.
ம் ம் சிங்கர்.
அதே மாதிரி ரேவதி, ரேவதி கூட லக்ஷ்மி வந்தாச்சின்னு ஒரு படம் தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதில் ஹீரோ மாதிரி இருப்பேன் நான், என் ஹைட்டு தான் ரேவதி இருப்பாங்க.
ஆ
நிழல் ரவி ஜோடி, அவன் படம் பார்க்குற மாதிரி இருப்பார். ஆனால் டைரக்டர் ராஜசேகர் அவர், எப்பா khaja sheriff ரேவதி கதாநாயகன் கதாநாயகன் இருக்காங்க, அடுத்த படத்தில் போடலாம் அப்படின்னா. அவர் இல்லை இன்னைக்கு ராஜசேகர் நட்சத்திர டைரக்டர் அவர், படிக்காதவனில் அவர்.
ம்
உதிரிப்பூக்கள் மகேந்திரன் சார், பாலு மகேந்திரா, மூணு பேர்.
அந்த உதிரி பூக்கள் கிளைமேக்ஸே உங்கள் மேலே தான் வந்து முடிஞ்சிருக்கும். அந்த மியூசிக் போட்டு
என்ன என்னால் முடியல அந்த ஒரு சீன் அப்படி.
அந்த ஃப்ரேம் உங்கள் மேலே இருக்கும்.
அதில் அழகிய கண்ணே உறவுகள்னியெல்லாம் எங்கள் அப்பா பைஜாமாவை போட்டுக்கிட்டு அப்படியே நடுவேன், நானே ரசிப்பேன் ஸ்லோ மோஷனில். அந்த பாறையிலேருந்து அப்படியே இப்படி இப்படி. அந்த நடிகைலாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஆனால் நான் மட்டும் இருக்கிறேன்.
சார், அந்த ஏழு நாட்கள் பற்றி பேசும்போது அந்த நினைவுகள் ஞாபகம் இருக்கா சார்? ஏன்னா நிறைய சூப்பர் சீன்ஸ் அந்த படத்தில். அதில் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார் ஹார்மோனியம் வாசிச்சுட்டு,
ரூபத்தரா மஸ்தானா எனக்கும் உனக்கும்.
இன்னும் உனக்கும் அது பாடும்போது சைடில் வந்து தலையில் அடிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க.
அப்போ நான் பின்னாடி இந்த அரைவண்டி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பேன்.
ஆ
Pandiarajan sir director, associate director, Gaja வா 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 கூப்பிட்றாங்க, போ போயிடுவேன். நம்ம சொன்னோன்னே இப்படின்னோடய இப்படி ஆயிரும்ல, எங்கேயா போகிறேன்.
ஆ
ஆனால் bhagyaraj சார் மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து எழுதுறதுக்கு நான் நடித்த டைரக்டருங்க யாருமே கிடையாது.
இல்லை சார், இந்தியாவிலே பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்னு சொல்லுவாங்க. அவர் டைமில் அவர் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஸ்க்ரீன் பிளே.
அது உண்மை, ஃபேக்ட், not jokes, really. அதே மாதிரி அவர் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுல அவர் கில்லாடி.
ம்
இதே வேறு டைரக்டர்லாம் ஆவுன்னு கத்துவாங்க, இவர் கத்தவே மாட்டார். வா இப்படியே கட்டி பிடிச்சிட்டு காஜா பாய் வா. இப்போ பிறந்த நாளைக்கு போனேன், போன மாதம் பொக்கே கொடுத்தேன்.
ம்
அண்ணி, பூர்ணிமா, பையன் சாந்தனு, அவங்க இன்னொரு பிள்ளை எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
ம்
வா கோபி. அதே மாதிரி அம்பிகா அக்கா கிட்ட போனால் வா ஆசானே, குட்டி ஆசானே அப்படின்னு கூப்பிட்டுருக்குவாங்க. சினிமா உலகம் என்ன மறக்கலை. நான் தான் கொஞ்ச நாள் அவாய்ட் ஆகியிருந்தேன். இப்போ மறுபடியும் நடிக்கிறேன். ரெண்டு படம் வடிவேல் கூட பண்ணேன், வேலை வாங்கி தரேன்ட்டு.
ஆ ஆமாம், அவர் வந்து கோவில் முன்னாடி வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுப்பீங்க, இப்படி ஃபோட்டோ இப்படி ஃபோட்டோ, சூப்பர்.
ஆமாம், இப்போ நீங்கள் போட்டு
இது எல்லாத்தையும் நீ அதே மாதிரி பண்ணி காட்டணுன்னே ஒரு டே இப்படி.
வீட்டில் உலா ஓடுவானா உன்னை கொலை ஓடுற அடிக்க ஓடுகிற போயிடும். அது ஏவிஎம் இந்த பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டில் இப்போ கோயிலும் இல்லை, ஸ்டுடியோவும் இல்லை, எல்லாம் ஃப்ளாட் ஆகிடுச்சு.
ஏவிஎம் ஏவிஎம்ல எடுத்த அந்த விநாயகர் முன்னாடி சூப்பரான ஒரு காமெடி அது. பட் அந்த ஏழு நாட்கள் ப பற்றி பேசும்போது அந்த இன்னொரு சீன் ரொம்ப பிடிச்சது. அவர் வந்து குளிக்கும் போது தாப்பால் இருக்காது, நான் குளிச்சுட்டு இருக்கேன், நீ வெளியே நின்று யாரும் வராமல் பார்த்துக்கோன்னுவாரு. வெளியே ஒரு ஊர்வலம் போவோம், ஆடிக்கிட்டே போயிடுவீங்க.
அது எப்படி தெரியுங்களா? bhagyaraj சார் வருவார், எடா கோபி என்ன பசியில் இருப்பேன், அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக இவிட ஓட்ட உண்டு தாப்பாடே இல்லை, நான் திறந்த மணி ஆகிட்டு குளிக்கும் ஆரங்கில் வந்து நோக்கியோ சவட்டி கொள்ளும்.
ஆ
உடனே சாதாரணமாக இருந்தால் சரியா சாணம் நான் திமுரு போயிருப்பேன்ல, யோ பையா அப்படிப்பேன். அவன் ம் போயிட்டு போயிடுவான். உடனே டங்கு டங்குடா கிடக்குறடா கிடக்குற சாவு கூத்து நான் ஆடுறது ஒரு பத்தாதுன்னு அவர் சோப்பு போட்டு வேறு ஆடுவார்.
அவரும் ஆடுவார் உள்ள குளிச்சுக்கிட்டே,
அவர் ஆடுவார். ஆடிக்கிட்டு அம்பிகா சேச்சி வந்து ஆ கர்மா கர்ம கர்மன்னு இடோ கோபி வந்து அங்கே குமுறு குமுறு குமுறு
ஃப்ரீஸ் ஆகிடுவார். எடா கோபின்னு வந்தோடனே செமையா போட்டு அடிப்பார். அது பார்க்க ரியலிஸ்டிக்காக அடித்த மாதிரியே இருக்குமே சார்.
அடிக்க மாட்டேன், அடித்தா அன்னைக்கு போயிட்டு இருப்பேன்.
என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா சார்? நல்ல பீக்கில் நடிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி முந்நூறு படத்தில் இரநூறு படம் வெற்றி படம், இரநூறு படம் மேலேயே வெற்றி படமாக இருக்கும்.
வேலையை
தொடர்ந்து வெற்றி படமாக வந்துட்டு இருக்கும்போது ஒன்று ரெண்டு வெற்றி கிடைச்சாலே இன்னைக்கு செட்டில் ஆயிடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஏழு கோடி எட்டு கோடின்னு இவ்வளோ படங்கள் நடிச்சு நம்மளுக்கு சினிமா நம்மளை விட்டுருச்சே, நம்மளால நீங்கள் சொன்ன மாதிரி செட்டில் ஆக முடியலன்னு எனக்கு ஃபீல் பண்ணிருக்கீங்க?
ஆ நான் ஃபீலிங்கே கிடையாது.
ஓகே.
கிடைச்சது பெருமையாக நினைக்கிறேன்.
ம்
அது ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் ஐநூறுரூவாயா இருந்தாலும் ஐயாயிரம் கோடியாக இருந்தாலும் கோடியை பற்றி பேசுறதுக்கு தெருக்கோடிக்கு வைக்கல, என்ன பண்ணுறது சூழ்நிலை. இதே மாதிரி எந்த நடிகர்கிட்டையும் உதவி போய் கேட்டதே இல்லை.
ம்
கேட்டு இல்லைன்ட்டா மரியாதை இருக்காது. என் கட்டத்தை நான் இதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். ஏன்னா நான் நான் நடிக்காத நடிகர் கிடையாது.
ஆமாம்
எனக்கு தேவையான அளவு இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
சார், நிச்சயமா நீங்கள் சொன்னீங்க நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு எனக்கு படுறத சொல்கிறேன்.
ஜ ஜனாதிபதி அவார்டு வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
ஒரே ஒரு கிராமத்திலேன்னு படம் பார்த்தீங்களா?
இல்லை பார்த்ததில்ல சார், ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஜோதி பாண்டியன் படம்.
ம்
ஆனால் வெளியில் தெரியல, அவார்டு கொடுத்துட்டாங்க.
ம்
சம்சார மின்சாரம், உதிரி பூக்கள், ஒரே ஒரு கிராமம். டெல்லி கவர்மெண்ட் அவார்டு மூணு அவார்டு நான் வாங்கியிருக்கேன்.
சம்சாரம் மின்சாரமும் ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு கேரக்டர். நீங்கள் படிச்சுட்டே இருக்கான், அது காமெடியாக இருக்கும்.
படிக்கிறான் படிக்கிறான்.
ஆனால் பாஸ் ஆன உடனே சீரியஸ்னஸ் மொத்தமாக வந்துடும்.
ஆமாம், அந்த அதில் விசு சாரை பற்றி பாராட்டலாம். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் கொடுப்பார்.
கண்டிப்பாக
எனக்கே ஒரு பாட்டு அமைச்சிட்டாரு. வானவில்லை சின்ன புள்ள வளைக்க பார்க்குது, ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்டி ஆட நினைக்குது, சிறகுன்னு முளைக்கும் முன்னே பறக்குது பட்டாம்பூச்சி. அதாவது என் கூட படிக்கிறவன் என்னை கல் கல்கத்தாலேருந்து வந்து கல்தா கொடுத்துட்டு கல்கத்தாவே போயிடுவான். காதல் பேக்கு பேக்கு.
கண்டிப்பாக. இல்லை சார், நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்கள் நீங்கள் சொன்னீங்க இவ்வளோ விருதுகள் வாங்கியிருக்கீங்க, அதெல்லாம் விட பெரிய விருது நீங்கள் நடித்த அந்த அந்த ஏழு நாட்கள், samsaram adhu minsaram, அந்த கேரக்டர் இப்போ பார்த்தாலும் எல்லாரும் உங்களை கண்டுபிடிக்கிறாங்க, அவர் இன்னும் எங்கே இருக்காரு, திருப்பி நடிக்கணும்னு கேட்குறாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய விருது இல்லையா மக்கள்கிட்ட கிடைச்சது.
ம் அது நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம்ல, அதனால தெரியல.
ம்.
இப்போ எங்கே இருக்காங்க கேளுங்க, யூடியூப் சேனல் இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பர். அண்டு நிறைய அந்த ஜென்ரேஷன் ஆளுங்களோட நடிச்சிட்டீங்க. எங்கள் ஜென்ரேஷன்லேயும் அஜித் சாரோட சிட்டிசன் படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருப்பீங்க. தலைமகன் கடைசியாக நடிச்சிங்க சரத்குமார் சாரோட.
ம்
சிட்டிசனில் வந்துட்டு ஒரு சின்ன கேரக்டர் தான், ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கேரக்டர். அந்த அத்திப்பட்டியில் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் அந்த ஊர் மக்களுக்கு அவங்க ஏமாத்துறது தெரியாது.
ம் நம்ம
அப்போ அந்த ஃபைல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் தான் உண்மையே சொல்லுவீங்க.
அது நல்ல கேரக்டரு. அந்த கேரக்டர் வந்து கலெக்டர் ஏமாற்றுவான், எம்எல்ஏ ஏமாற்றுவான், போலீஸ்காரன் ஏமாற்றுவான், வக்கீல் ஜட்ஜி ஏமாற்றுவான்.
போலீஸே ஏமாற்றுவான்.
ஆனால் கூட நிற்கிற பிஏ வந்து ஒரிஜினல் கேரக்டர், நல்ல கேரக்டர், நல்லதாக பண்ணிட்டு போயாச்சு.
அதுதான் ரியாலிட்டி. ஏன்னா அவனுக்கு தான் நம்ம ஊர் மக்களோட கஷ்டம் புரியும்.
கஷ்டம் நல்ல படம் அது. விஜய் தம்பி கூட ஏன் நடிக்கலைன்னா அந்த சந்தர்ப்பம் இல்லை.
ம்.
அவர் அப்பா வந்து விஜயகாந்த் சின்ன பையனா என்ன நெஞ்சிலே துணிவு இருந்தாலும் படம்.
ஆ.
அந்த படம் வந்து தெங்கு மரகடா, அந்தியூர்னு சொல்லுவாங்கல்ல, மைசூர் பார்டர், அந்த வீரப்பனை சுட்டாங்கல்ல, அந்த ஏரியாவில் நான் கவுண்டமணி, நான் சின்ன விஜயகாந்த் ஐயா அண்ணன், விஜயகாந்த் அண்ணனோட சின்ன வயசில் ஜூனியர்.
ஆ. ஆமாம் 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 ஆமாம். ம். சின்ன வயசுல நடிச்சிருக்கீங்க.
எங்கள் அம்மா மனோரமா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்.
ம்.
கவுண்டமணி வைத்தியர், அவர்கிட்ட போய் கேட்பேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, மாத்திரை மருந்து கொடுங்கன்னு. அதெல்லாம் தர முடியாது, அந்த ஷெட்யூல் காஸ்ட் மாதிரி அவங்க தர முடியாது அப்படின்னு.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு வைத்தியம் பார்க்காத கையை இனி யாருக்கும் வைத்தியம் பார்க்கக்கூடாதுன்னு கையை வெட்டிடுவேன் சின்ன வயசுலேயே.
ம்.
வெட்டணும், ஊரே துரத்துப்பா, உடனே விஜயகாந்த் ஆயிடுவார்.
ஓடி போகும்போது விஜயகாந்த்.
நெஞ்சிலே துணிவு இருந்தார். அப்போ விஜய் சகோதரர் வந்து சின்ன பையன், எனக்கு ஐம்பத்தேழு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு மேலேயே வச்சுக்கோங்க, அவர் நாற்பத்தேழு தான் இருக்கும்.
ம். ஆமாம்
ஆமாம். அதனால் அந்த சந்தர்ப்பம் வரல. நானும் இடையில வந்து ஃபேமிலின்னு போயிட்டேன்னா அவர் நடிப்பார்.
ஆமாம். அதனால் அவரோட நடிக்கிற வாய்ப்பு இல்லை. பட் அஜித் சார் வந்துட்டு உங்களோட நடிக்கும் போது உங்களோட முன்னாடி படங்கள் பற்றி அஜித் சார் உங்ககிட்ட பேசியிருக்காரா? என்ன சொன்னார்?
அப்புறம் அஜித்துக்கிட்ட சொல்லிட்டீங்களா, Ajith Saravana Subbaiah direct, see Khaja Sheriff actor, I know I know I see will the twenty times antha seven naatkal film comedy, no comedy, hero ஹீரோலாம் கிடையாது, ஜோக்கர் தான் அப்படின்னு.
Okay,
ஐயோ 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 என்னை வந்து ரொம்ப பெருமையாக பேசினார். சந்தோஷம். அதான் அந்த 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 சம்பவங்கள் மறக்க முடியாது.
சூப்பர் சூப்பர் சார். உங்களுக்கு இப்போது என்ன ஏஜ் ஆகுது? உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் சார். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க படங்கள் தாண்டி?
இப்போ வந்து எனக்கு சொந்த வீடு இருக்குது, வாடகை வருது. நான் பாலிடிக்ஸில் இருக்கிறனால இந்த வேலை வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுக்குறேன்.
ஓகே.
கச்சேரி பண்ணுறேன், கோயில் நிகழ்ச்சி, கல்யாண நிகழ்ச்சி, திரு திருமண வைபோக விழா, சுபகாரியங்களுக்கெல்லாம்.
ம்.
இது தவிர வேறு ஒன்றும் இல்லை.
ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஒரு மகள் திருமாயனை வச்சுட்டேன், சிறப்பாக திருமணம் பண்ணேன் எங்கள் ஊரில்.
Okay ஓகே
மருமகன் வந்து கத்தார் நாட்டில் இன்ஜினியராக இருக்கார். இப்போ வந்திருக்கார், இன்னும் ஒரு வாரத்தில் ஊருக்கு போயிடுவார்.
ஓகே.
ரெண்டு மாதம் கழிச்சு விசா வந்தோடனே பிள்ளைய கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
உங்களோட ஒரு ஒரு ஆசைன்னா என்ன சார் இருக்கும்? இந்த இந்த கடைசி கட்டத்தில் அவர் இந்த இந்த டார்கெட்டை நோக்கி நான் போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆசை அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
என் ஆசைகள்லாம் பூர்த்தி ஆயிடுச்சு.
என்னென்ன ஆசைகள் சார்?
என் மகளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், பையனை டாக்டர் ஆக்கணும்.
ம்
நம்ம வாழ்ந்துட்டோம், இனிமேல் இப்படியே வாழணும். ஓஹோன்னு போகக்கூடாது, இல்லாமலும் போகக்கூடாது. மிடில் மிடில் ஸ்டேஜ்
கரெக்டாக உள்ளதை, அதாவது ஃபேக்ட் அப்படியே சொல்லிடுறீங்க. ஒரு மனுஷனுக்கு என்ன இருக்கணுமோ அது. சினிமாவில் ஆசைகள் எதுவும் இல்லையா சார்?
சினிமா. அதாவது ஜென்ரேஷன் மாறிடுச்சு.
ம்
இப்போ சிவகுமாருக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, சூர்யாவுக்கு பேக்ரவுண்ட் இருக்குன்னா சிவகுமார் இருக்கார்.
ம் ஆமாம்.
இப்போ விஜயகுமாருக்கு பேக்ரவுண்ட்னா அருண்குமார் இருக்கார். இப்போ பாரதிராஜா பேக்ரவுண்ட் எங்கப்பா டைரக்டர் இல்லை, தயாரிப்பாளர் இல்லை, நடிகர் இல்லை. நானே ஒரு அரை வண்டி சைக்கிள் ஒரு ரூபா ஒன் ஹவருக்கு, கால் எட்டாது. அப்போவே இவ்வளோ தான், இப்போவும் இவ்வளோ தான்.
ம்
இப்படி போட்டு அதுவும் விசிட்டிங் ஆளுங்க வந்து உடுப்பி ஹோட்டல் பில்லு இல்லை, அப்போ கலர் விசிட்டிங்கெல்லாம் கிடையாது, ஸ்க்ரீன் பெயிண்ட்டு கிடையாது, இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கிடையாது.
ஆமாம்
அப்போல்லாம் என்ன பிளாக் அண்ட் ஒயிட் தானே.
ஆமாம்.
ஒரு ப்ரெஸ்ஸில் போயிட்டு ஒரு நூறு கார்டு போடுவோம் உடுப்பி ஹோட்டல் பில் மாதிரி. அங்கே போவோம். நானும் சத்யராஜ் அண்ணனும், அவர் ஜாவா வச்சுருப்பார் எஸ்டி.
ஓகே.
சத்யண்ணா அங்கே ஏவி அந்த படம் நடக்குது போங்க. அவர் கஜாபாய் நீங்கள் அருணாசலத்தில் இந்த படம் நடக்குது போங்க. ஒரு நம்ம கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
அங்கே போவோம், எஸ்பி முத்துராமட்ட சான்ஸுக்கு விசிட்டிங் கார்டு கொடுப்போம். இங்கே போவோம், அவர் அங்கே கொடுப்பார். அப்படியே ஒவ்வொரு அலைஞ்சி அலைஞ்சி உழைப்புக்கு முக்கிய தத்துவம் நான் உணர்ந்தேன். அதனால தான் நீங்கள் நல்லா இருக்கிறேன். இன்னும் நல்லா இருக்கணும் ரசிக பெருமக்களாலையும் இந்த திரைப்பட கலைஞர்களாலையும்.
நீங்கள் இன்னும் நிறைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் நிறைய பண்ணணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் உங்களை இன்னும் மறக்கல. நீங்கள் படம் நடித்து திருப்பி எங்க எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுங்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
எல்லாம் என்னை தேடுறாங்க, நான் மறுபடியும் மீண்டும் வருவேன். நன்றி நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.